மனம் இரண்டு வகை உண்டு. ஒன்று வெளிமனம். அந்த வெளிமனம் முழுக்க முழுக்க துன்பத்தை கொடுக்கும். இந்த கண்ணை வச்சு உலகத்திலேயோ அக்கம் பக்கம் எதை நீங்க பார்த்து உள்ளுக்குள்ள பதிவு இறக்கி மனசால போனாலும் துன்பம். இந்த கண்களை மூடி நம்மளுக்கு ஆழ் மனசுன்னு ஒண்ணு இருக்கு. பிரம்ம என்ன சொல்லுவாங்கன்னா சித்தர்கள் அதை வந்து பிரம்ம மோட்சம் சொல்லுவாங்க. பிரம்மத்தை காட்டக்கூடிய மிக வல்லமை கொண்டது அந்த ஆழ் மனசு. அதுக்குள்ளதான் இறை சக்தியே இருக்காமா. அந்த ஆழ் மனசுதான் இறைவனை, ஆண்டவனை, ஆன்மாவை காட்டுமாமா. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வெளி மனதை முதலில் புரிந்து கொண்டால் மட்டுமே தான் ஆழ்மனை திறப்பு உண்டாகும். ஆழ்மனை மனம் திறப்பு. வெளி மனசே நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா வெளியில மனம் எங்கெங்க போகுதோ, கால் போன போக்கெல்லாம் மனம் போகுதப்பா, நாமளும் அவ்வாறே போயிட்டு இருக்கோம். என்னைக்காவது இந்த வெளி மனதை நம்ம வந்து நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள வந்து ஆழ் மனம் எப்படி இருக்கிறதுன்னு உணர ஆரம்பித்தாலே நமக்கு ஆன்ம பலம் கிட்டிரும். வெளி மனம் இந்த தேகத்தை அழித்து கொண்டு வெளியிலேயே நம்ம மனதை விட்டு கொண்டு ஆன்மாவை உணரச் செய்யாமல் அதுவும் அழிந்து கொண்டு நம்மளையும் அழித்து விட்டு போயிரும். சிவ சிவ. அப்ப இதுக்கெல்லாம் என்னம்மா விடை ஆன்மீகத்துல இருக்கா? கொஞ்சம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன் எளிமையா அப்படின்னா, இதுக்கு ஒரே விடை தன்னை உணர்வது. மனசுக்குள்ளே இருந்து மனசை நம்ம புரிஞ்சுக்கணும், அதான் விஷயமே. இப்ப நம்ம எல்லாருமே குழந்தை பெத்துக்கிறோம். அந்த குழந்தைக்குன்னு ஒரு உலகம் இருக்கும் இல்லையா, 5 வயசுக்குள்ளார. அந்த இடத்துல போய் நம்ம உலகத்தை அங்க திணிச்சோம் அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? அதோடைய உலகம் கெட்டு போயிரும் இல்ல. குழந்தையை வளர்க்கும் போது குழந்தையாகவே நம்ம மாறுகிறோம். அந்த மாதிரி மனதை நம்ம வந்து அடக்க எண்ணினால், மனதில் இருக்கக்கூடிய அந்த வெளி மனதை நம்ம அடக்கணும், அந்த மாயை விரட்டும் நினைத்தால் மனதுக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும், பேச ஆரம்பிக்கணும். மனசுக்கு என்ன தேவையை கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த மனதுக்குள்ளேயே ஒரு புரிதலை நம்ம கொண்டுட்டு வரணும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வெளி மனம் அப்படிங்கிறது அதற்கே தெரியாம அடங்க ஆரம்பிக்கும். ஆழ் மனம், பிரம்ம சக்தி கொண்ட ஆழ் மனம் விழிப்பு நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி விழிப்பு நிலைக்கு வந்தது அப்படின்னா எல்லாரும் ஞானமாவே பேசுவோம். இப்ப எனக்கு ஆழ் மனம் தான் வேலை செய்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம், ஞானமா பேசுவோம், ஞானமா இருப்போம், சொன்ன சொல்லுக்கு இருப்போம், சொல் செயல் நடத்தையில சரியா இருப்போம், நல்ல ஒரு ஒழுக்கமான பாதையில இருப்போம், யாருக்கும் தலை வணங்க மாட்டோம். எது சத்தியம், எது தர்மம், எது நித்தியம் அப்படிங்கிறது, எது நேர்மையோ அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிரும். அதை மட்டும் தான் நம்ம செய்வோம். அதை மாறி நம்ம வந்து ஒரு தீயதுக்கு போறோம்னா கூட இந்த ஆழ் மனசு நம்மளை விடாது. அப்படி அரசாளுமா நமக்குள்ள இருந்து. அப்ப நம்ம எல்லாரும் ஆழ் மனம் விழிப்பு நிலையோடு இறைவனை அடையணும். அடைவோமா சாமி? இன்றைக்கு இது போதும். சிவய நம. திருச்சிற்றம்பலம்.